நான்கு வழி சாலையாக உள்ள அனைத்து சாலைகளும் ஆறு மற்றும் எட்டு வழி சாலையாக மாற உள்ளது. ஐ. டி., துறையை ஒப்பிடும் பொழுது அதிக சம்பளத்துடன் நெடுஞ்சாலைத்துறையில் அதிகப்படியான பணிகள் இருப்பதாக நெடுஞ்சாலைத்துறை முதன்மை பொறியாளர் பேச்சு. தாம்பரம் கட்டிடபொறியாளர் சங்கம் சார்பாக பொறியாளர் தினம் மற்றும் எக்செலென்ஸ் இன் இன்ஜினியரிங் என்ற விருது வழங்கும்விழா பல்லாவரத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. கட்டிடத்துறையில் சிறந்து விளங்கும் நூறுக்கும் மேற்பட்ட பொறியாளர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் முதன்மை பொறியாளர் கிருஷ்ணசாமி மேடையில் பேசுகையில், இளம் கட்டுமான பொறியாளர்கள் தங்கள் துறையில் சிறந்து விளங்கும் வகையில் ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் பேசிய அவர், தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகள் விரைவில் விரிவுபடுத்த இருப்பதாகவும், நான்கு வழி சாலைகள் அனைத்தும் ஆறு மற்றும் எட்டு வழி சாலைகளாக மாற்றம் அடையும் என கூறினார். ஐ. டி., துறையை ஒப்பிடும் பொழுது அதிக சம்பளத்துடன் நெடுஞ்சாலைத்துறையில் அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் இருப்பதாகவும், இதனை பொறியாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கூறினார். மேலும் ஒப்பந்ததாரர்கள் அடிப்படையிலும் அதிகப்படியான வேலைகள் மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலையில் காத்துக் கிடப்பதாகவும், இதனை இளம் பொறியாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
மேலே ஒரு ரோடு போட்டுட்டு இருக்கிறப்ப அண்ணா சாலையில் கீழே வந்து மெட்ரோ மெட்ரோ டனல் இருக்குது, மேலே வந்து மேம்பாலம் கட்டுறோம். அதுபோல் ஃபோர் லேன் ரோடு வந்து இந்தியா ஃபுல்லாக வருது, தமிழ்நாடு ஃபுல்லாக வருது. புது ரோடும் போட போகிறோம். ஃபோர் லேனிங் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ண போகிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இருக்கிற ஃபோர் லேன்லாம் சிக்ஸ் லேன் எயிட் லேன் ஆக போகுது. அதனால் உங்களுக்கு வேலை இல்லை, ப்ராஜெக்ட் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வேலை எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் வந்து அந்த வேலையில் நீங்கள் சேர்ந்துக்கிற அளவுக்கு, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு உங்களை நீங்கள் வந்து உங்கள் தரத்தை உயர்த்தி ஒர்க் எக்கச்சக்கமாக வரப்போகுது. Government of India is planning to widen lakhs of lakhs of kilometres. ஆனால் லட்ச லட்சமாக பணம் பம்ப் பண்ண போகிறாங்க. ஏன்னா இல்லாட்டி ரோடு எல்லா காரும் ரோடில் அப்படியே நிற்கும். அந்த அளவுக்கு கார் ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு கார் மூணு கார் வந்துருச்சு. இப்போ நம்ம அமெரிக்கா மாதிரி ஆகிட்டு வரோம்.
இல்லை, ஒரு ஒரு வீட்டில் இப்போ ரெண்டு ரெண்டு கார் இருக்குல்ல, அது மாதிரி. அது அதனால வேலை இல்லைங்கிற பயத்தை விட்டுருங்க. வேலைலாம் நிறைய இருக்கு. Opportunities are plenty. அதுபோல் சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ஐடி எம்இ ஸ்ட்ரக்சர்ஸ் படித்தவங்க நீங்கள் ஐடி கம்பெனிக்கு போகணும்னு நினைக்கிறது, இங்கே ஹைவேஸ்க்கு வந்தீங்கன்னா ஐடி கம்பெனியோட அதிக சம்பளம் நாங்கள் தர்றோம். எம்இ ஸ்ட்ரக்சர்ஸ் படித்தா, பிஇ படித்தாலும் வேலை உண்டு எங்ககிட்ட. அங்கே போய் ஹெல்த்தை கற்றுக்கணுங்கிறதுல அதுவும் தேவை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாரும் அப்படியே போகணும். என்ன காரணம் அப்படின்னா உழைக்கிற எண்ணங்கள் குறைஞ்சிக்கிட்டு வரும். இது வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வா சிவில் ஒர்க், பொதுவாகவே civil work warrants physical work. அங்கே போனால் உட்காந்து ஏசி உட்காந்துலாம் நினைக்கிறாங்க. அது வந்து ஏசிலே உட்காந்துருக்கிறது வந்து it is not our nature. தென்னிந்திய சூழ்நிலைக்கு அது ஒத்து வராது. அதனால இந்த சூழ்நிலையோடு நம்ம இருக்கணும்னா சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து ஹைவேஸ் பிடபிள்யூ எந்த ஏரியா வந்தாலும் நீங்கள் உங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ சொல்லலாம், starting salary is higher than I T department. I T இண்டஸ்ட்ரியோட நாங்கள் நிறையா சம்பளம் தரோம். அதனால் இங்கே எல்லாம் கம்மி அப்படி இப்படிங்கிறது கிடையாது. டிபார்ட்மெண்ட்டுக்கு வர்றவங்க வரலாம். டிபார்ட்மெண்ட்டு கான்ட்ராக்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுற யங் இன்ஜினியர்ஸ் உங்களை மாதிரி இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது. அதனால் நமக்கு சாரு சொன்ன மாதிரி இந்த ஹவுசிங் மட்டும்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. அது வந்து கொட்டி கிடக்குது ஆப்பர்ச்சுனிட்டி. அதுபோல்.